வணக்கம். சமூகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி சர்வதேசத்தின் பார்வையில் அகழ்வு நடக்க வேண்டும், யாழில் போராட்டம். இளைப்பாற அமர்ந்த தாய்மார்களை விரட்டிய வியாபாரி, தட்டி கேட்ட மக்கள் பிரதிநிதிகள். கம்மன்பிலவுக்கு எதிரான வெளிநாட்டு பயணத்தடை நீக்கம். உப்புக்கான அதிகபட்ச சில்லறை விலை விரைவில், எச்சரித்த அமைச்சர். திருகோணமலை திருக்கடலூரில் மீனவர்கள் வீதி மறியல் போராட்டம். மருந்தாளர் சங்கத்தின் பணிப்புறக்கணிப்பால் நோயாளர்கள் அவதி. குருந்தூர் மலையில் கைதாகிய இரண்டு விவசாயிகளும் விடுவிப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு பிரவேசிக்கும் பயணிகளுக்காக புதிய பேருந்து சேவை. தெல்லிப்பளை வைத்தியசாலையில் மில்லியன் கணக்கில் மோசடி, கேள்வி எழுப்பிய அர்ச்சுனா எம்பி. இலங்கை தமிழரசு கட்சியை வழக்குகளிலிருந்து விடுவிக்க கோரி அடையாள உணவு தவிர்ப்பு போராட்டம். வேலை வாய்ப்புகளுக்காக நூற்றி நாற்பத்தி எட்டு இலங்கையர்கள் இஸ்ரேலுக்கு பயணம்.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மனித புதைக்குழி அகழ்வு நடவடிக்கை சர்வதேச சமூகத்தின் மேற்பார்வையின் கீழ் சர்வதேச நியமனங்களுக்கு அமைய மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதனை வலியுறுத்தி யாழில் போராட்டம் ஒன்று இடம்பெற்றது.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டம் யாழ் நகர நுழைவாயில் நாவற்குழி பகுதியில் இடம்பெற்றது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பதாகைகளை தாங்கி செம்மணி புதைகுழிக்கு நீதி வேண்டும், மறைக்காதே மறைக்காதே புதைகுழிகளை மறைக்காதே, எங்கே எங்கே உறவுகள் எங்கே, இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை வேண்டுமென கோஷமிட்டவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், அரசியல் பிரமுகர்கள், யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் உட்பட மக்கள் பலரும் கலந்து கொண்டுள்ளனர். இந்த நிலையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் தாய்மார் அங்கிருந்த பழக்கடைக்கு அருகில் இருந்த வேளை பழக்கடையை நடத்தும் இளைஞன் அதிகார தோணியில் அவர்களை எழுப்பி கலைத்ததுடன் கதிரைகளையும் தள்ளிவிட்டுள்ளார். இதனையடுத்து அங்கிருந்த பிரதேச சபை, மாநகர சபை உறுப்பினர்கள் இது தொடர்பாக அவரிடம் கேள்வி கேட்ட நிலையில் அங்கு சற்று பதற்றமான நிலை ஏற்பட்டது. மேலும் இக்கடை உரிய அனுமதிகளுடன் நடத்தப்படுகிறதா எனவும் சுகாதார தரப்பினரின் அனுமதியுடன் நடத்தப்படுகிறதா எனவும் அவர்களால் கேள்வி எழுப்பப்பட்டது.
முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவிற்கு எதிரான வெளிநாட்டு பயண தடை நீக்கப்பட்டுள்ளது.
அவுஸ்திரேலியா வர்த்தகரான பிரையன் ஷெடிக் என்பவருக்கு சொந்தமான இருபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான நிறுவன பங்குகளில் மோசடி செய்ததாக உதயகம்மன்பில மீது குற்றம் சுமத்தி வழக்கு தொடரப்பட்டிருந்தது. நம்பிக்கை மீறலில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தி தொடுக்கப்பட்ட வழக்கிலிருந்து உதயகம்மன்பில குற்றமற்றவர் என நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. இதன் அடிப்படையில் வெளிநாட்டு பயண தடையை நீக்குமாறு நீதிமன்றில் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய இந்த தடை நீக்கம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த வாரத்திற்குள் உப்புக்கான அதிகபட்ச சில்லறை விலையை அறிவிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க எச்சரித்துள்ளார்.
இறக்குமதியாளர்கள் இறக்குமதி செய்யப்பட்ட உப்பை அதிக விலைக்கு விற்க முயல்வதால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் பேசிய அமைச்சர், உள்ளூர் சந்தையில் ஏற்பட்ட பற்றாக்குறை காரணமாகவே அரசாங்கம் உப்பு இறக்குமதி செய்ய அனுமதித்ததாகவும் இறக்குமதியாளர்கள் லாபத்தை அடிப்படையாக கொண்ட அதிக விலைக்கு உப்பு விற்பனை செய்வதற்கு அனுமதி இல்லை என்றும் கூறினார். அத்துடன் இறக்குமதியாளர்கள் ரூபாய் எண்பது மதிப்புள்ள இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ உப்பை ரூபாய் இருநூற்றி ஐம்பதுக்கு விற்க முயற்சிக்க வேண்டாம் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
திருகோணமலை திருக்கடலூர் பகுதி மீனவர்களால் இன்று வீதி மறியல் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
திருகோணமலை திருக்கடலூர் மீனவ சங்கத்தை சேர்ந்த மீனவர்களின் படகு வாழைச்சேனை பகுதியில் வைத்து சேதமடைய செய்து மீனவர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இதற்கான உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என வலியுறுத்தியும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை மீனவர்கள், பொது அமைப்புகள், பொதுமக்கள் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர். கவனஈர்ப்பில் ஈடுபட்டோர் மீனவனின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லையா, நாங்களும் இந்த நாட்டு பிரஜைகளே, மீனவனின் குரல் அரசுக்கு கேட்காதா என பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு வீதி மறியல் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மீனவர்களின் வீதி மறியல் போராட்டம் காரணமாக சில மணி நேரம் வீதி போக்குவரத்தும் தடைப்பட்டிருந்தது. அத்தோடு போராட்ட இடத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்தனர். அத்தோடு குறித்த இடத்திற்கு தேசிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மீமன வருகை தந்து மீனவர்களோடு கலந்துரையாடி உரிய நடவடிக்கை மேற்கொள்வதற்கு முயற்சிப்பதாகவும் தெரிவித்தார்.
அரசாங்க மருந்தாளர் சங்கம் மேற்கொண்டுள்ள ஒரு நாள் பணி புறக்கணிப்பு காரணமாக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையிலும் நோயாளர்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கினர்.
பதவி உயர்வு முறை தொடர்பான பிரச்சினையை அனைவருக்கும் நியாயமாக தீர்க்கப்படவில்லை. இதன் விளைவாக கணிசமான எண்ணிக்கையிலான மூத்த அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு இழப்பு ஏற்பட்டது. வகுப்பு ஒன்று அதிகாரிகளுக்கான முன்மொழியப்பட்ட செயல்திறன் தடை தொடர்பாக சுகாதார அமைச்சகத்தால் பரிந்துரைக்கப்பட்ட மேலாண்மை பயிற்சியை நடத்துவதற்கு ஒப்புதல் வழங்க தவறியது. பட்டதாரி பயிற்சியாளர்களுக்கு வேறு பெயர்களை பயன்படுத்த ஒப்புதல் அளித்தல், பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு பல்கலைக்கழக மானிய குழுவின் தகுதி பட்டியலை பயன்படுத்த ஒப்புதல் வழங்க தவறியது குறித்த கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு நாள் பணி புறக்கணிப்பை மேற்கொண்டுள்ளனர். இன்றைய தினம் மாதார்ந்த சிகிச்சை தினமாகையால் சிகிச்சைக்கு வந்த நோயாளர்கள் சிகிச்சை பெற்று மருந்து பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் நோயாளர்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கினர்.
முல்லைத்தீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்டு குருந்தூர் மலைப்பகுதியில் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த இருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் இன்று விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
இந்த நிலையில் குறித்த வழக்கு இன்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபர்களான விவசாயிகள் இருவரையும் வழக்கில் இருந்து விடுவித்து முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்ற நீதிபதி த பிரதீபன் தனது கட்டளையில் குறித்த சந்தேக நபர்கள் மீது வழக்கை தொடர்ந்து நடாத்தக்கூடிய அடிப்படை முகாந்திரங்கள் இல்லை எனவும் குறித்த பிரதேசம் இன்னமும் தொல்பொருள் திணைக்களத்திற்குரிய பிரதேசம் என வர்த்தமானியில் பிரசுரிக்கப்படவில்லை என்பதை வழக்கு தொடுநர் தரப்பே ஏற்றுக்கொண்டதையும் விசேடமாக குறிப்பிட்டார். இந்த வழக்கில் இன்றைய தினம் முல்லைத்தீவு சட்டத்தரணிகள் சங்கத்தின் பத்திற்கும் அதிகமான சட்டத்தரணிகள் சந்தேக நபர்கள் சார்பாக தோன்றி வாதிட்டிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
விமான நிலையத்துக்கு பிரவேசிக்கும் மக்களுக்காக பொது போக்குவரத்து சேவையொன்றின் அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்வதன் ஆரம்ப நடவடிக்கையாக நேற்று முதல் விமான நிலையத்திலிருந்து கொழும்பு வரை தனியார் பேருந்து சேவையொன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
இதற்கு முன்னர் அவரிவத்தை பேருந்து தரிப்பு நிலையத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் இந்த பேருந்து நேற்று முதல் விமான நிலையத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. இந்த பேருந்து சேவையை இருபத்தி நான்கு மணி நேர சேவையாக நடைமுறைப்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தற்போது தனியார் துறையின் பேருந்து ஒன்றை சேவையில் ஈடுபடுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதுடன் எதிர்காலத்தில் பயண பொதிகளை கொண்டுவரும் வசதிகளுடன் பேருந்து சேவை ஒன்றை இந்த சேவைக்கு ஈடுபடுத்துவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் பிரதி அமைச்சர் ஜனித்த டுவன் கொடித்துவக்கு தெரிவித்தார். இருநூற்றி தொண்ணூறு ரூபாய் கட்டணத்திற்கு கட்டுநாயக்கவிலிருந்து கொழும்பு நோக்கி அதிசொகுசு வசதிகளுடன் செல்வதற்கான வாய்ப்பு நேற்று முதல் பயணிகளுக்கு கிடைத்துள்ளது.
தெல்லிப்பளை வைத்தியசாலையில் முப்பது மில்லியன் ரூபாய் மோசடி இடம்பெற்றுள்ளதாகவும் இது தொடர்பில் இந்நாள் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடும் பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பில் தற்போதைய நிலை என்ன என சுகாதார பிரதி அமைச்சரிடம் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கேள்வி எழுப்பினார்.
இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
நான் பேராதனை வைத்தியசாலையிலே வேலை செய்திருக்கிறேன். அங்கே தரப்படுகின்ற டொனேஷன்ஸ் உபகரணங்கள் மட்டுமல்ல பணமாகவும், முக்கியமாக எங்களுடைய வடக்கு மாகாணத்தை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் எங்களுடைய சொல்லப்படுகிற விடயம், தெற்கில் இருக்கிற அரசாங்கம் வடக்கு மாகாணத்தில் இருக்கிற வைத்தியசாலைகளை ஒரு உதவியுமே செய்வதில்லை, அனாதரவாக விட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் வெளிநாட்டில் இருக்கின்ற எங்களுடைய உறவுகளிடமிருந்து பணங்களை மில்லியன் கணக்காக பெற்றிருக்கிறோம். ஒரு நல்ல உதாரணம், தெல்லிப்பளை வைத்தியசாலையிலே முப்பது மில்லியன் ரூபாய் அண்மையில அண்மையில அது தொடர்பாக சுகாதார அமைச்சு அதனுடைய அறிக்கைகளையும் ஆரம்பித்திருக்கிறது, விசாரணைகளையும் ஆரம்பித்திருக்கிறது. முப்பது மில்லியன் ரூபாய் வெல்ஃபேர் சொசைட்டிக்குள்ளாக கேன்சர் புற்றுநோய் வைத்தியசாலைக்கு வழங்கப்பட்டிருக்க பணமாக, உபகரணங்கள் அல்ல பணமாக வழங்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறான இவ அவ்வாறான நன்கொடைகளை எனக்கு தெரிந்த வகையிலே அரசாங்கத்துக்கு அனுப்பி அரசாங்க திரைசேரியின் மூலமாகத்தான் பெற்றுக்கொள்ள முடியும். நேரடியாக யாருமே பணத்தை பாவிக்க முடியாது. அந்த முப்பதினாயிரம் ரூபா முப்பது லட்சம் ரூபா வழங்கப்பட்ட முப்பது மில்லியன் வழங்கப்பட்ட அந்த புத்தகம் இப்போது அங்க இருக்கிற டிரெக்டருடைய கைக்கு எடுக்கப்பட்டிருக்கிற ஒரு தனி வங்கி ஒன்றை, வங்கி கணக்கு ஒன்றை ஆரம்பித்து வெளிநாட்டிலிருந்து பணத்தை எடுத்து ஒரு வைத்தியர், கிருசாந்தி என சொல்லப்படுகின்ற வைத்தியர் தானே அந்த வைத்தியசாலையிலே எல்லாத்தையும் செய்கிறார், வைத்திய அதிகாரி இருக்கத்தக்கனையாக.
அதை சுகாதார அமைச்சு இப்போது அதனுடைய விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறது. அதே நேரம் அந்த பண மோசடி தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிடம் நான் அதனுடைய முறைப்பாட்டை செய்திருக்கிறேன். அது தொடர்பாக தாங்கள் ஏதாவது ஒன்று இரண்டு வசனங்களை சொல்ல முடியுமா?
இந்த நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த சுகாதார பிரதி அமைச்சர் டாக்டர் ஹன்சக விஜேமுனி குறித்த வைத்தியசாலையில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளுக்கு அரசாங்கம் என்ற வகையில் பூரண ஒத்துழைப்பை வழங்குவோம் எனவும் பதிலளித்தார்.
வவுனியா கொக்குவெளி பகுதியில் வீட்டிலிருந்து ஒன்பது அடி நீளமான முதலை ஒன்று வனஜீவராசிகள் திணைக்களத்தால் மீட்கப்பட்டுள்ளது.
நேற்றைய தினம் குறித்த வீட்டிற்கு பின்புறமுள்ள தோட்ட பகுதியில் முதலை ஒன்று உள்ளதை வீட்டின் உரிமையாளர் அவதானித்துள்ளார். அதனை துரத்துவதற்கு முற்பட்ட போது குறித்த காணியில் அமைந்துள்ள கைவிடப்பட்ட கிணற்றில் முதலை வீழ்ந்துள்ளது. இதனையடுத்து அவரால் வன ஜீவராசிகள் திணைக்களத்திற்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து இன்றைய தினம் குறித்த பகுதிக்கு சென்ற அதிகாரிகள் கிணற்றில் இருந்து குறித்த முதலையை பிடித்துச் சென்றனர்.
ஈழத்தமிழர்களின் தேசிய அரசியல் இயக்கமான இலங்கை தமிழரசு கட்சியை வழக்குகளிலிருந்து விடுவிக்க கோரும் ஜனநாயக போராட்டமானது இன்று யாழ் தந்தை செல்வா நினைவு தூபி முன்பாக இடம்பெற்றது.
குறித்த போராட்டமானது முன்னாள் கரைச்சி பிரதேச சபை உறுப்பினர் சண்முகராஜா ஜீவராஜாவால் முன்னெடுக்கப்பட்டது. காலை எட்டு மணி தொடக்கம் இரண்டு மணி வரையில் உணவு தவிர்ந்த போராட்டமாக நடாத்தப்பட்டிருந்தது. இதில் பொதுமக்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்திற்கு முன்னர் கிழக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் இன்று நான்காவது நாளாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
அனைத்து பட்டதாரிகளுக்கும் பாரபட்சமின்றி வேலை வாய்ப்பை வழங்கு என அரசாங்கத்தை வலியுறுத்தி கிழக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் ஆரம்பித்துள்ள சுழற்சி முறையிலான கவனஈர்ப்பு போராட்டம் திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்திற்கு முன்னால் இன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் அதிகளவான வேலையில்லா பட்டதாரிகள் கலந்து கொண்டனர். ஏனைய மாகாணங்களில் உள்ள பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்புகள் வழங்கப்படுவது போன்று கிழக்கு மாகாணத்தில் உள்ள பட்டதாரிகள் புறக்கணிக்கப்படாமல் வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர்.
இஸ்ரேலின் நிர்மாணத்துறையின் கீழ் செயற்படும் வேலைவாய்ப்புகளுக்காக நூற்றி நாற்பத்தி எட்டு இலங்கையர்கள் நேற்று நாட்டை விட்டு புறப்பட்டு சென்றுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது.
அதன்படி இஸ்ரேலின் நிர்மாணத்துறையின் கீழுள்ள பிரிவுகளுக்கு இதுவரை நானூற்றி பதிமூன்று இலங்கையர்கள் இஸ்ரேலுக்கு சென்றுள்ளனர். பராமரிப்பு சேவைகள், கட்டட நிர்மாண வேலைகள், உணவகங்கள் மற்றும் விடுதிகள் உள்ளிட்ட துறைகளில் வேலை வாய்ப்புகளுக்கு செல்வதற்கு தற்போது இலங்கையர்களுக்கு சந்தர்ப்பம் காணப்படுவதாகவும் அந்த பணியகம் மேலும் தெரிவித்துள்ளது.
முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவை ஜூன் பத்தொன்பதாம் தேதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கொழும்பு ஹெவ்லோக் சிட்டி குடியிருப்பு வளாகத்தில் வசிக்கும் பெண் ஒருவரின் பயணப்பையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி தொடர்பில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி கடந்த செவ்வாய்க்கிழமை கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் இது தொடர்பாக இரண்டு பெண்களும் ஆண் ஒருவரும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது வெளியான தகவலுக்கு அமைய முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கலை கலாச்சார அலுவலர்கள் பற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒன்றியம் ஒன்றை பத்தாவது நாடாளுமன்றத்தில் ஸ்தாபிப்பதற்கான முன்மொழி ஒன்று நேற்று சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவிடம் கையளிக்கப்பட்டது.
தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜகத் மனுவர்ண மற்றும் டுவன் மாவலகம ஆகியோர் இந்த முன்மொழிவை கையளித்தனர். அதற்கமைய நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழுவின் அடுத்த கூட்டத்தில் இந்த முன்மொழிவு தொடர்பில் கருத்திற்கொண்டு எதிர்கால நடவடிக்கை எடுப்பதற்காக ஆற்றுப்படுத்தப்பட உள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.